aadhavan media நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளுடைய பதிவில் அனைவரும் பார்க்க இருக்கிற விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உதாரண ஜாதகங்களை பற்றி தெரிஞ்சுக்க இருக்கிறீங்க. அதாவது நம்மளுடைய நிகழ்ச்சியில் தொடர்ந்து உதாரண ஜாதகம் இலகலகு என்ற தலைப்பில் நிறைய ஜனன ஜாதகமும் அந்த ஜனன ஜாதகத்துக்குரிய பலன்களும் தொகுத்து வந்து வழங்கி கொண்டிருக்கிறோம். இந்த நிகழ்ச்சியில் தொகுத்து வழங்கப்பட்டிருக்கும் ஜனன ஜாதகம் தங்கம் ஜோதிட ஆராய்ச்சி மையத்தில் கணிதம் செய்யப்பட்ட ஓர் உதாரண ஜாதகமாகும். எந்த ஒரு தனிநபருடைய ஜாதகம் வந்து கிடையாது. ஒரு தனிநபருடைய ஜாதகத்தை என்றைக்குமே நம்மளுடைய மீடியாவில் வந்து வெளியிடுவது கிடையாது. இப்போ இந்த நிகழ்ச்சியில் பனிரெண்டு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மாலை மணி மூன்று மணி முப்பது நிமிடத்திற்கு திருவாதிரை நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் இச்சாதகம் வந்து கணிதம் செய்யப்பட்டுள்ளது. மேஷ லக்னத்தில் இச்சாதகம் வந்து கணிதம் செய்யப்பட்டுள்ளது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னம்னா இந்த ஜனன ஜாதகக்காரருக்கு பலன்கள் எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது மேஷ லக்னம் ரெண்டில் குரு, மூன்றில் ராகு அண்ட் சந்திரன், ஆறில் செவ்வாய், சூரியன் புதன் அண்ட் அட்டமாதிபதியாகி மறைஞ்சிருக்கிறாங்க. கல்வி வந்து சிறந்த கல்வியாக அமையும். நல்ல படிப்பு சிறப்பான படிப்பாகவே இருக்கும். தாயார் தகப்பனார் இருவருக்குமே பார்த்தீங்க அப்படின்னா பீடை அப்படின்று சொல்லலாம். அதாவது இவரை வைத்து தாய் தகப்பனாருக்கு அதிகமான லாபங்கள் ஒன்றும் இல்லை என்று சொல்லலாம். பேரளவுக்கே இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது திருட்டு புத்தி உடையவர் என்று சொல்லலாம். திருட்டு புத்தி உடையவர், அதாவது குறுக்கு வழியில் பணம் சம்பாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் கூடியவராக இருப்பார். முன்கோபம் என்பது இவருக்கு அதிகமாக இருக்கும். சுயமாக சம்பாதித்து காட்ட வேண்டும் என்ற நோக்கம் மனதளவில் அதிகமாக இருந்து அதிகமான தோல்வியை காண்பார் என்று சொல்லலாம். பார்த்தீங்க அப்படின்னு சொல்லணும்னா இந்த ஜனன ஜாதக அமைப்புப்படி பல காரிய தடைகள் வந்து கொஞ்சம் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். யோகங்களில் வந்து பிற்கூர் யோகம், முற்கூர் யோகம் என்று சொல்வதுண்டு. பார்த்தீங்க அப்படின்னா இவருக்கு முற்கூர் யோகம் என்பது இவருக்கு வந்து கிடைக்கும். அதாவது சிறு வயதில் சுப யோகங்களை அனுபவிக்கக்கூடியவராக திகழ்வார் அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னம்னா இவருக்கு வந்து பூர்வீக சொத்து என்பது கிடைக்கும். நிறம் வந்து சற்று மாநிறமாக இருக்கக்கூடும். ஆனால் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோன்னா அறிவில் வந்து அப்துல் கலாம் மாதிரி என்று சொல்லலாம். அறிவு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இவருக்கு வந்து அளவுக்கு அதிகமான அறிவு உண்டு அப்படின்னு சொல்லலாம். பார்த்தீங்க அப்படின்னு சொல்லணும்னா இந்த ஜனன ஜாதக அமைப்பு வந்து மிகவும் வந்து ஒரு சிறப்பாகவே உள்ளன. அதே நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னம்னா திருமணம் நிலைகளும் நல்ல ஒரு நிலைகளில் வந்து இவருக்கு அமையும். திருமண நிலைகள் வந்து நல்ல நிலைகளில் வந்து அமையும். நல்ல ஒரு மனைவியும் வந்து வரக்கூடும். ஆனால் பார்த்தீங்க அப்படின்னம்னா அதாவது தாயார் தாயாருக்கும் இவருக்கும் சொல்லணும் அப்படின்னம்னா சண்டையில் இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். எப்படி தாயாருக்கும் இவருக்கும் சண்டையில் இருப்பாங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் மனக்கசப்பில் இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். வண்டி வாகனம் யோகம் என்பது இவருக்கு உண்டு. கனரக வாகன யோகம் என்பது இவருக்கு உண்டு. பார்த்தீங்க அப்படின்னா வாழ்க்கையில் எல்லா செல்வங்களும் நல்ல செழிப்பாகவே இவருக்கு இருக்கும் என சொல்லலாம். முன்கோபம் என்பது இவருக்கு அதிகமாக உண்டு. யாரையும் பார்த்தீங்க அப்படின்னா சடார்னு எடுத்தெறிஞ்சு பேசுவார் அப்படின்னு சொல்லலாம். அதிகமாக டென்ஷன் வந்து இவருக்கு வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது அதிக டென்ஷன் வந்து இவருக்கு வந்து இருக்கும் என சொல்லலாம். பார்த்தீங்க அப்படின்னு சொல்லணும்னா இந்த ஜனன ஜாதகத்துக்காரருக்கு இப்பலன்கள் வந்து அப்படியே வந்து கிடைக்கும். எனவே நேயர்கள் அனைவரும் தொடர்ந்து நம்மளுடைய நிகழ்ச்சியை பாருங்கள். இன்னும் பார்த்தீங்க அப்படின்னா உதாரண ஜாதகம் இலகழகு என்ற தலைப்பில் நிறைய ஜனன ஜாதகமும் அந்த ஜனன ஜாதகத்துக்குரிய பலன்களும் தெளிவாக வந்து கொண்டே இருக்கும். எனவே நேயர்கள் அனைவரும் தொடர்ந்து நம்மளுடைய நிகழ்ச்சியை பாருங்கள். நன்றி, வணக்கம்.